ஒரு பழமொழியே இருக்கு, ஏட்டு சொரக்காய் கூட்டுக்கு உதவாது அப்படின்னு சொல்லி.
கறிக்கு உதவாது அப்படின்னுவாங்க.
நீங்க பேசுறதெல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகுன்றதுல என்ன ஒரு கேரண்டி இருக்கு?
ஓகே, ஸோ ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்றது ஒரு பழமொழியாக இருக்கு இல்லையா? அது மாதிரி எனக்கு ஒரு பழமொழி வந்து என்ன லைஃப்பை மாற்றுச்சு. போதிப்பவர்களால் சாதிக்க முடியாது, இதுதான் அந்த பழமொழி. எனக்கு இந்த பழமொழி கேட்ட உடனே ரொம்ப பயங்கரமான ஒரு இது எனக்கு. இல்லை இல்லை, இதை வந்து இப்போ ராங்குன்னு ப்ரூவ் பண்ணணுன்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, 72 மணி நேரம் தொடர்ந்து பயிற்சிகள் கொடுத்து உலக சாதனை பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது இந்த பழமொழி. இது பழமொழி தான்.
ம்.
இப்போ என்னன்னாங்க, போதிப்பவர்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அந்த மாதிரி ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்றது மேலோட்டமாக சொல்லலாம். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, என்னதான் ஒட்டு பிறந்தாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், பல இது சொல்கிறாங்கல்ல.
ம். ஆமா, ஆமா.
ஆனால் இதெல்லாம் நல்ல பழமொழிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சில டிஸ்எம்பவரிங் பழமொழியை விட்டுடுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் உதாரணத்துக்குங்க, எல்லா திறமையோடு நம்ம பூமிக்கு வர்றதில்லை எல்லாருமே.
ம்.
நான் முன்னாடியே இதை பற்றி லைட்டாக வேறு ஒரு ஆங்கிளில் சொல்லியிருந்தாலும், எல்லா திறமையோடையும் வரலன்றதால நான் வெற்றி அடையாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அப்போது நம்ம நல்ல நல்ல விஷயங்களை நாம் வந்து கற்றுக்கிறதன் மூலயமா, அது பயிற்சியின் மூலயமா கற்றுக்கலாம், புத்தகத்தின் மூலயமா கற்றுக்கலாம். அப்படி கற்றுக்கிட்டு அதை செயல்படுத்துறதன் மூலயமா பல மாற்றங்களை உருவாக்கிட்டு இருக்கேன், உருவாக்குறேன், உருவாகிட்டு இருக்குது இந்த சமூகத்தில்.
ம்.
அப்போ ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்றது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பயிற்சியை பற்றி எளிமையாக நாம் ஒரு விஷயத்தை சொல்லலாம் பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை இப்படி கடைப்பிடிங்கன்றேன். நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க, வெற்றி வருது.
ம்.
அப்போ என்ன, நீங்கள் அதாவது ஒரு அழகான பிரின்சிபல் இருக்குது, தாட் பிகம் திங்ஸ், எண்ணங்கள் தான் பொருளாக மாறுகின்றன. இப்போ நான் வந்து இப்போ சேல்ஸ் ட்ரைனிங் பல விதமான பயிற்சிகளை போய் நான் ஜஸ்ட்டு பேச தான் செய்கிறேன், பயிற்சி தான் கொடுக்குறேன். ஆனால் நான் கொடுக்குறது பயிற்சிகளில் என்ன விதைகளை விதைச்சிட்டு வரேன், நான் அதை செயல்படுத்துறதுக்கான வழி திட்டம் ப்ராசஸை கொடுக்குறேன் நான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஃப்ளைட் ஓட்ட தெரியாது, ஃப்ளைட்டை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்க, கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஃப்ளைட்டாக ஓட்ட முடியுமா முடியாதுங்களா?
ம்.
எனக்கு எப்படி ரைஃபிளை பிடிக்கணும், எப்படி சுடணும்னு தெரியாது, அது சார்ந்த புத்தகம் படிக்கிறீங்க, அது சார்ந்த விஷயங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்க, அதை நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, உங்களால் ஷூட் பண்ண முடியுமா முடியாதா?
முடியும்.
இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு இப்போ வண்டி ஓட்ட தெரியாது எனக்கு, வண்டி ஓட்டுறது எப்படின்ட்டு கற்றுக்கிறது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் ட்ரைனிங் போகிறீங்க, ட்ரைனிங்கில் அழகாக முதல்ல கீர், இப்போலாம் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன்லாம் வந்துருச்சு, இருந்தாலும் எப்படி கீர் போடணும், ரிவர்ஸ் கீர் எப்படி எடுக்கணும், எப்படி பார்க்கணும், ரோட் வித் எப்படி பார்க்கணும், எதை எப்படி ஒவ்வொன்றும் சிக்னல்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆமா.
அது ஏட்டு சுரக்காய் மாதிரி தான் ஆரம்பத்தில் இருக்குது.
ம்.
இந்த இதை பாருங்கள், இதுதான் சிக்னல், இதுதான் இதுன்றாங்க. ஆனால் நீங்கள் அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுத்த ஆரம்பித்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கும் போது உங்களால் பெஸ்ட்டாக வண்டி ஓட்ட முடியுதா இல்லைங்களா?
அப்போது இது எல்லாமும் பயிற்சி தான்.
ம்.
எல்லாமும் நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்குறத விட்டுட்டு டீப்பாக இன்றைக்கி எல்லா மனிதர்களும் வந்து ஒரு பயிற்சியின் மூலயமா அனுபவத்தின் மூலயமா தான் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம இது வந்து மேலோட்டமாக பார்த்தா ஒரு சாதாரணமாக தெரியும். ஆனால் நிச்சயமாக நீங்கள் நல்ல விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறதன் மூலயமா, இந்த கைசன் டெக்னிக் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் நீங்கள் கடைபிடிக்கிறது மூலயமா 100 நாட்கள் 100 நல்ல விஷயங்களை நீங்கள் உருவாக்க முடியும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து நல்ல விஷயங்களை கடைபிடிங்க, அதான் நான் சொல்லுவேன் நான்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 21 டேஸ் தியரியாக இருக்கலாம், இல்லைனா ஒரு நாளைக்கு ஒரு நல்ல விஷயம், இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம விதைகளை போட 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 ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட டே டு டே லைஃப்பில் அதுவும் ஒரு பார்ட் ஆகும்பொழுது சில விஷயங்களை மாற்றிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
கரெக்டு, ஆமாம், கரெக்டு. இதெல்லாம் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா அது மேபி இருக்கலாம். இப்போ பயிற்சியால் மாற்றம் வருமா அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் ஒரு இம்மெச்சூர் கொஸ்டினாக தான் இது. எவ்வளோ மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளாம் ஒன்றுமே இல்லைங்க. உலகத்தில் ஃபாரினில் வெற்றியடைந்த வெற்றியாளர்களுக்கே கமிட்டட் கோச்சஸ் இருக்காங்க, ட்ரைனிங் நடக்குது.
ம்.
ஒரு பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பர்சன்ட் ஒதுக்குறாங்க, ரெகுலர் பேசிஸில் ட்ரைனிங் பண்ணுறாங்க. நீங்கள் பணத்தால் திருப்திப்படுத்த முடியாத பயிற்சியால் திருப்திப்படுத்திடலாம். ஏன்னா ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கும் என்ன ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, என்ன செட்பேக்கில் இருக்காங்க, என்ன பிரேக் டவுன் வந்திருக்குன்னு தெரியாது.
ம்.
திடீர்னு அவங்க அம்மா தவறி இருக்கலாம், அப்பா தவறி இருக்கலாம், இல்லை அவங்க குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்கலாம், என்ன லாஸ் ஆகிருக்கு, என்ன டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, we don't know. ஆனால் அவங்க ஒரு மன உளைச்சலோட, ஸ்ட்ரெஸ்ஸோட, கவலையோடு வந்து உட்கார்றவங்கள அந்த பயிற்சியில் பல உதாரணங்களை, பல லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை, பல கேஸ் ஸ்டடியை, பல வீடியோவை, பல அற்புதமான விஷயங்களை சொல்லி அவங்கள டியூன் பண்ணும்போது அப்படியே எப்படி சொல்கிறது, மனசில் இருக்கிற எல்லா இதுவும் கிளியர் ஆகிட்டு அப்படியே கலகல கலகலன்னு ஒரு ரிஃப்ரெஷ்டு பர்சனாக மாறும்போது நிச்சயமாக அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ரிசோர்ஸாக மாறுகிறாரு.
ம்.
அவங்க லைஃப்லேயும் அவங்க வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சி அடைந்த ஒரு வெற்றிகரமான மனிதராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அது சாதாரண விஷயமா சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா.